அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் சனிக்கிழமை ஆறாம் தேதி, மங்களகரமான சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இரவு ஏழு மணி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். திதி தசமி திதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. யோகம் சித்த யோகம் காலை ஆறு மணி முப்பத்தோரு நிமிடம் வரை. பின்பு இரவு ஏழு மணி ஐந்து நிமிடம் வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மதியம் மூன்று மணி வரை. கரணம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய நல்ல நேரம் என்கிற சுபகோரை காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி என்கிற நல்ல சுபகோரை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று சமநோக்கு நாள் மற்றும் இன்றைய ஆலய விசேஷங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். இன்று ராமேஸ்வரம் ஸ்ரீ பர்வத வத்தினியம்மன் நவசக்தி மண்டபத்தில் எழுந்தருள் தங்க பல்லாக்கில் புறப்பாடு மற்றும் திருவிடைமருதூர் ஸ்ரீ பிரகத குசாம்பிகை வாகனத்தில் இன்று புறப்பாடு மற்றும் மக்களுக்கு எழுந்தருள் காட்சியளிக்கிறார். அடுத்ததாக மதுரை செல்லத்தம்மன் சிம்மாசனத்தில் புறப்பாடு மற்றும் சங்கரன் கோவில் கோமதியம்மன் தங்க பாவாடை தரிசனம் மற்றும் மக்களுக்கு எழுந்தருள் காட்சியளிக்கிறார். அடுத்ததாக திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமான் இன்று கிளி வாகனத்தில் சேவை. அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து ராசிக்காரர்களும் மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் மற்றும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைந்திடும். அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்தெந்த செயல்களை செய்வதற்கு உகந்த நாளாக இன்று உள்ளது என்பதையும் நம்ம விரிவாக பார்க்கலாம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் அன்னதானம் செய்ய சிறந்த நாள், நாட்டியம் அரங்கேற்றம் செய்ய ஏற்ற நாள், மருத்துவ பணிகளை மேற்கொள்வதற்கு நல்ல நாள் மற்றும் களை செடிகளை அகற்ற உகந்த நாள் இன்று. மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய புரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாள் சந்திராஷ்டமம் உள்ளதால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது மற்றும் மிக கடுமையாக பேசுவதையும் தவிர்த்து கொள்வது உகந்தது. அடுத்ததாக இன்றைய நாளில் தேவையற்ற உணவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய ராசி பலன்கள். பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பற்றி ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது விரிவாக பார்ப்போம். மேசம் ராசி. மேசம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவா உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் மீண்டும் உங்களை விரும்பி தேடி வருவதற்கான சூழ்நிலை இன்று அமையுங்க.
அடுத்ததாக மனதில் புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படுங்க. இன்று உங்களுக்கு தந்தை வழி உறவுகள் ஆதரவாக இருப்பாங்க. தம்பதிகளுக்கு இடையே உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பீங்க. பிரபலமானவர்களின் ஆறுதலும் நட்பும் உங்களுக்கு இன்று ஏற்படுங்க. தவறிய சில வாய்ப்புகளும் மீண்டும் உங்களுக்கு இன்று கிடைக்க பெறுவீங்க. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்குங்க. அடுத்ததாக இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சிந்தனை ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் அந்யோன்யம் அதிகரிக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மேசம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் பெருமை நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இன்று நன்மைகள் உண்டாகுங்க. Rishabam Rasi. Rishabam ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவா பணியில இருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்க இன்று தனிப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டுங்க. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை இன்றைய தினத்துல நீங்க எடுப்பீங்க. திடீர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவம் இன்று உண்டாகுங்க. அடுத்ததாக நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி பிறகு மறையுங்க. இன்று கணவன் மனைவி இடையே உள்ள உங்களுக்கு சண்டை சச்சரவு இன்றி புரிதல்கள் ஏற்படுங்க. இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. இன்று நீங்கள் வெளிர் பச்சை நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள சிறு கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க. அடுத்ததாக இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஆதரவு கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் புதிய அனுபவம் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அதே போல மிருக ஸ்ரீரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அவர்களுக்கு புரிதல்கள் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் பக்தி நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் ரிஷபம் ராசிக்காரர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள தடைகள் அனைத்தும் விலகுங்க. Mithunam Rasi. Mithunam ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவா கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் குறைந்து உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்குங்க.
அதே போல உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் அனைத்தும் இன்று குறைந்து நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்ததாக இன்றைய நாளில் உங்களுக்கு நாத்திகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்குங்க. மனதளவில் புதிய இலக்குகளை நீங்கள் நிர்ணயம் செய்வீங்க. மேலும் இன்றைய நாளில் ஆடம்பர பொருட்களை மீட்பதற்கான சூழல் உங்களுக்கு அமையுங்க. நீண்ட நாள் பிரார்த்தனையும் இன்று நிறைவேறும் நாளாக உங்களுக்கு அமைஞ்சி இருக்குங்க. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. இன்று நீங்கள் வெளிர் பச்சை நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக நீங்கள் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறுங்க. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. மிருக சரீடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் குடும்பத்தில் பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாள் புதிய சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் அவர்கள் நினைத்த பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உழைப்பு நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிதுனம் ராசிக்காரர்கள் துர்க்கையை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மை தருங்க. கடகம் ராசி. கடகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மனதளவில் உங்களுக்கு இன்று உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்குங்க. சிந்தனையில் உங்களுக்கு இன்று புதிய தெளிவு ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. உறவினர்களின் வழியில் உங்களுக்கு ஒத்துழைப்பு இன்று நிச்சயம் கிடைக்கும் நாளாக உள்ளதுங்க. அதே போல பயணங்களின் மூலமாக உங்களுக்கு புதிய ஆதாயம் அடைவீங்க. உடல் ஆரோக்கியம் இன்றைய தினத்தில் உங்களுக்கு மேம்படுங்க. விவசாய பணிகளில் ஈடுபடக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று விவசாய பணிகளில் அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்குங்க. பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதில் உங்களுக்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. இன்று நீங்கள் இளம் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு இன்று உற்சாகம் நிறைஞ்சி இருக்குங்க. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புது தெளிவு ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புது மாற்றம் பிறக்கும் நாளாக இன்று அமைஞ்சி இருக்குங்க. ஆக மொத்தம் கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் புகழ் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இன்று லாபம் மேம்படுங்க. Simmam Rasi. Simmam Rasi அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
இன்றைய நாளை பொறுத்தவரையில் புதிய பொருட்கள் வாங்குவதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்குங்க. அடுத்ததாக இன்றைய தினத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள் சிம்மம் ராசிக்காரர்களே. அடுத்ததாக உடன் பிறந்தவர்கள் இன்று உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்றைய நாள்ல புதுவிதமான உக்திகளை கையாண்டு வெற்றியும் அடைவீங்க. அடுத்ததாக நீங்க எதிலும் தன்னம்பிக்கையுடன் இன்று நீங்க செயல்படுவீங்க. மேலும் இன்று உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. இதன் மூலமாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறுவீங்க. இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறங்க. இன்று நீங்கள் சிவப்பு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுங்க. இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. மகாம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புது ஆர்வம் அதிகரிக்கும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதையும் செய்ய ஆதரவு நிறைந்த நாளாக அமைய பெற்று இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்று வரவு நிறைந்த நாளாக அமைய பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சிம்மம் ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபடுவது நன்றுங்க. கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுக்கு திடீர் வரவு உண்டாகுங்க. இதன் மூலமாக குடும்பத்தில் சேமிப்பு அதிகரிக்குங்க. உணவு விஷயத்தை பொறுத்தவரையில் இன்று உங்களுக்கு கட்டுப்பாடு அவசியங்க. தன வரவுகளின் மூலமாக வாழ்க்கை தரம் இன்று உங்களுக்கு உயருங்க. தந்தை வழியில் இன்றைய தினத்தில் உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுவதற்கான சூழலும் இருக்குங்க. புதுவிதமான பொருட்கள் சேர்க்கையும் உங்களுக்கு இன்றைய தினம் உண்டாகுங்க. அடுத்ததாக எதிர்காலம் முதலீடு சார்ந்த மேம்பாடு உங்களுக்கு இன்று அதிகரிக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று கலைத்துறையில் உங்களுக்கு மேன்மை உண்டாகுங்க. அடுத்ததாக குடும்பத்தில் வளைந்து கொடுத்து செல்வது உங்களுக்கு உகந்ததுங்க. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. இன்று நீங்கள் ஊதா நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு இன்று பொருட்சேர்க்கை உண்டாகுங்க. அடுத்ததாக இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கட்டுப்பாடுகள் அவசியம் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் செலவுகள் ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு மேன்மை உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க.
ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் போட்டி நிறைந்த நாளாக அமைய பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் கன்னி ராசிக்காரர்கள் விநாயகர் பெருமானை வழிபடுவதன் மூலமாக இவர்களுக்கு நலம் உண்டாகுங்க. துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் கலைப்பணிகளில் ஆர்வம் உங்களுக்கு இன்று உண்டாகுங்க. துலாம் ராசிக்காரர்களே, சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் இன்று உங்களுக்கு பிறக்குங்க. மனம் விட்டு பேசுவதால் உங்களுக்கு இன்று அமைதி உண்டாகுங்க. எதிலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சற்று சிந்தித்து நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோகம் மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு மேம்படுங்க. அடுத்ததாக தொழில்நுட்பம் தொடர்பான தேடல்களில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில்நுட்பம் சார்ந்த வேலைகள் நிச்சயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. கனிவான பேச்சுகளின் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல மதிப்பு உங்களுக்கு பெறுவீங்க. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறங்க. இன்று நீங்கள் நீல நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுடைய மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் இன்று ஈடேறுங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புது ஆர்வம் உண்டாகும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் நிதானம் வேண்டிய நாளாக அமைய பெற்று இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் மதிப்பு மரியாதை மேம்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையும் இரக்கம் வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் துலாம் ராசிக்காரர்கள் இன்று பைரவரை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுங்க. விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் செய்யும் செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மையை வெளிப்படுத்துவீங்க. அடுத்ததாக தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட வேண்டாங்க. உபரி வருமானம் இன்றைய நாளில் உங்களுக்கு மேம்படுங்க. மற்றவர்களின் தேவைகளை இன்று நிறைவேற்றி வைப்பீங்க. எதிர்பாராத பயணங்கள் மூலமாக இன்று புதிய அனுபவம் உங்களுக்கு உண்டாகுங்க. ஆரோக்கியத்தில் இன்றைய தினத்தில் ஏற்றம் இறக்கமான சூழல் இன்று உங்களுக்கு அமையுங்க. மனதளவில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்குங்க. அதை நீங்க செயல்படுத்துவீங்க. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென் கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. இன்று நீங்கள் வெள்ளை நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக இன்று நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்தும் நிறைவேறுங்க. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுதந்திரமாக செயல்படுவீங்க. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உபரி வருமானம் மேம்படுங்க.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புது அனுபவம் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சலனம் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்குங்க. தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்று தொழிலில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் அபிவிருத்திக்கான சூழல் ஏற்படுங்க. அடுத்ததாக இன்றைய நாளில் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பும் இன்று உங்களுக்கு உண்டாகுங்க தனுசு ராசிக்காரர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோக பணிகளில் உங்களுக்கு மேலும் பொறுப்புகள் அதிகரிக்குங்க. மனதில் உங்களுக்கு சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் இன்று அதிகரிக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று கலைத்துறையில் முக்கிய பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அடுத்ததாக இன்று குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான சூழ்நிலையும் இன்று உங்களுக்கு ஏற்படுங்க தனுசு ராசிக்காரர்களே. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. இன்று நீங்கள் சாம்பல் நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் மேலும் உண்டாகுங்க. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் அபிவிருத்திக்கான நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேலும் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஊக்கம் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் தனுசு ராசிக்காரர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள சிறு சிறு சங்கடங்களும் குறையுங்க. மகரம் ராசி. மகரம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவா தொழிலில் ஈர்க்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடுங்க. அடுத்ததாக பொது காரியங்களில் இன்று ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்குங்க மகரம் ராசிக்காரர்களே. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்து இருந்த அனைத்து கடன் சார்ந்த உதவிகளும் இன்று கிடைக்குங்க. மகரம் ராசி மாணவர்களுக்கு இன்றைய தினத்தில் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படுங்க. அடுத்ததாக நிலுவையில் இருந்து வந்த பணிகள் அனைத்தையும் இன்றைய தினத்தில் செய்து முடிப்பீங்க மகரம் ராசிக்காரர்களே. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. இன்று நீங்கள் வெளிர் பச்சை நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக நீங்கள் நினைத்தது அனைத்தும் இன்று ஈடேறுங்க. அடுத்ததாக இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியம் மேம்படும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் மறதி குறையும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மகரம் ராசிக்காரர்கள் அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து இன்னல்களும் குறையுங்க. கும்பம் ராசி. கும்பம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் அனைத்தும் ஈடேறுங்க கும்பம் ராசிக்காரர்களே. அடுத்ததாக பயணங்களின் மூலமாக புதிய அனுபவம் இன்று உங்களுக்கு ஏற்படுங்க. ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் மனதளவில் அதிகரிக்கும். உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை உண்டாக்குங்க. அடுத்ததாக இன்று உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கேற்ற புதிய வாய்ப்புகளும் இன்று கிடைக்குங்க. மகான்களின் தரிசனத்தால் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சி உண்டாகுங்க. சுற்று வட்டாரத்தில் இன்று உங்களுக்கு மதிப்பு மரியாதை இன்று அதிகரிக்குங்க. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறங்க. இன்று நீங்கள் சிவப்பு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அடுத்ததாக இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகள் ஈடேறும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையும் தேர்ச்சி நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் கும்பம் ராசிக்காரர்கள் துர்க்கையை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள தடைகள் அனைத்தும் தகர்த்து விடுங்க. மீனம் ராசி. மீனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மீனம் ராசிக்காரர்களே, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் அனுசரித்து செல்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மை உண்டாகுங்க. அடுத்ததாக வெளிவட்டாரத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய விவாதங்களை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய நாளில் நீங்கள் கொடுக்கல் வாங்கலில் இன்று கவனத்துடன் இருக்க வேண்டுங்க. நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்வது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. நீங்கள் எதிர்பாராத பயணங்கள் மூலமாக புதிய அனுபவம் இன்று உங்களுக்கு உண்டாகுங்க.
இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. இன்று நீங்கள் பொன்னிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாங்க. அடுத்ததாக இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று அனுசரித்து செல்வது நல்லதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சற்று கவனம் வேண்டிய நாளாக அமைய பெற்று இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் புதிய அனுபவம் உண்டாகும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் பொறுமை வேண்டிய நாளாக அமைய பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மீனம் ராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருக்கும் இன்னல்கள் குறையுங்க. மேலும் நம்ம சொல்லக்கூடிய தகவல் அனைத்தும் பொது பலன்கள் தாங்க. தனிப்பட்ட ஜாதகக்காரர்களுக்கு சிறிதளவு மாறுபடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும்.